Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இன்றைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞருடைய வழியில, நம்முடைய மாண்பு முதல்வருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசு, அதனுடைய எல்லோரையும் இணைத்த வளர்ச்சி என்கின்ற அற்புதமான திராவிட மாடல் தத்துவத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், மனமாற வாழ்த்துகின்றார்கள். எனவே கேரளாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் பலர் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதி இடுக்கி மாவட்டத்தினுடைய நம்முடைய தமிழக எல்லை பகுதி குமுளி. இங்கு வந்து தமிழர்களும் பலர் வாழுகின்றார்கள், கேரள மக்கள் இருக்கின்றார்கள். இரண்டு தரப்பிலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கக்கூடிய மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் நம்முடைய அண்டை மாவட்டமான தேனி மாவட்டத்திற்கும் மதுரை மாவட்டத்திற்கும் இரண்டு நாள் இவருடைய அரசு முறை பயணமாக வந்து ஆய்வுகள் மேற்கொண்டு விட்டு இன்றைய தினம் இங்கிருக்கக்கூடிய நண்பர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்து சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டை அவர் கொண்டாடுவது எங்களுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், தந்தை பெரியார் கால் வைத்த மண் வைக்கம். வைக்கத்தில் வந்து அன்றைக்கு கோவில் நுழைவு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு, தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு மறுக்கப்பட்ட நேரத்தில் வைக்கம் சத்தியாகிரகத்தை நடத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அதைத் தொடர்ந்து இன்று வரை கேரளாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் திராவிட முன்னேற்றத்திற்குமான தொடர்பு என்பது ஒரு மிகப்பெரிய தொடர்பாக இருக்கிறது. தலைவர் கலைஞர், நம்முடைய மாண்பு முதல்வர் ஆகியோர் இன்றைக்கு கேரளாவில் பெரும்பான்மை மக்களால் போற்றப்படுகின்ற பாராட்டப்படுகின்ற தலைவர்களாக இருக்கின்றார்கள். அந்த விதத்தில் அவருடைய பெருமைகளை, இந்த ஆட்சியின் சிறப்புகளை இங்கு வந்து பகிர்ந்து கொண்டதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
அடுத்து வரக்கூடிய கேரளா தேர்தல் திமுக ஒரு அங்கமா வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு.
இதெல்லாம் எங்க தலைவர் தான் முடிவு பண்ணாங்க. நம்ம வந்து இப்ப எங்க இயக்கத்தினுடைய தோழர்கள் அறிவிக்கக்கூடிய கூட்டங்களை நம்ம வந்து கலந்துக்கிறோம். அது நான் அது ஒரு மகிழ்ச்சியாக தெரிகிறது.
இருக்கக்கூடிய பங்களிப்பும் மக்களோட எழுச்சி வந்து நல்ல ஒரு எழுச்சியா இருக்குது. அதனால இந்த கேள்வி.
நீங்க பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து கேரளாவில் பல, நானும் ஒரு கேரள மாநிலத்தோட அண்டை மாவட்டமாக கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவன். இன்றைக்கு நம்முடைய தமிழக முதல்வர் அவருடைய பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் அவர் முன்வைக்கின்ற திராவிட மாடல் என்கின்ற அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி என்ற அற்புதமான தத்துவத்தை கேரளாவில் இருக்கக்கூடிய பலரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அதை பாராட்டுகின்றார்கள். அவர்களெல்லாம் இந்த இயக்கத்தோடு சேர்ந்து பணியாற்ற விரும்புவதை பார்க்கின்ற போது எங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் அவர்களை வரவேற்கிறோம்.
இன்னைக்கு காலையில முழுப்பு கேட்டாங்க.
போட்டிங் முல்லைப்பெரியாறு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தாண்டி ஒரு முதல்வர்.
நான் ஆக்சுவலா வந்து காலைல ஒரு ட்ரெக்கிங் தான் கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போறேன். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான இடம். இந்த இயற்கை நமக்கு தந்திருக்கக்கூடிய அருங்கொடை அதை பார்க்க முடிஞ்சது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இல்லைன்னா தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களுடைய வளம் அவ்வளவுமே போயிடும். மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கண்டிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய பல்லுயிர் பெருக்கம் எவ்வளவு வலுவாக பாதுகாப்பாக இருக்கிறதோ அதை பொறுத்துத்தான் நம்முடைய சூழியல் அமையும். எனவே இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து நிச்சயமாக பாதுகாக்கப்படும். அது பற்றி முல்லைப்பெரியார் பிரச்சனை நமக்கு தான் தெரிஞ்சதுதான். அது சுமூகமான முறையில நம்ம மாநில முதல்வர்கள் கையாளுவார்கள். அது நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. நான் வந்து ஒரு இயற்கை ஆர்வலர். அதுல வந்து நான் வந்து இந்த எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த நேரங்களில் அந்த பல்லுயிர் பெருக்க தன்மை எப்படி இருக்கிறது, சூழியல் எப்படி இருக்கிறது என்பதை நான் கால்நடையாக சென்று பார்ப்பது இயல்பு. இன்றைக்கு காலையில் பல கிலோமீட்டர் தொலைவிற்கு நாங்கள் கடந்த காட்டுப்பகுதியில் வனத்துறையினுடைய உதவியோடு சென்று வந்தோம். உண்மையிலேயே ஒரு மிக மகிழ்ச்சியா இருக்கும். இதே போன்று நம்முடைய நாடு எல்லா பகுதியும் வளமாக செழிக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த வெற்றியை பொறுத்தவரையில் மதவாதம் பேசுகின்ற பாஜகவும் ஜாதி பிரிவினை பேசுகின்ற பாமகவும் இணைந்து தேர்தலை சந்தித்தார்கள். அவர்களுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டியிருக்கின்றார்கள். இது எதை வலியுறுத்துகிறது என்று சொன்னால், இங்கு வாழுகின்ற மக்கள் ஜாதி பிரிவினையும் மத பிரிவினையும் விரும்பவில்லை என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதே போன்றுதான் இந்திய அளவில் பத்து இடை பதிமூன்று இடைத்தேர்தல் சட்டமன்றத்தில் நடந்திருக்கிறது. அதில் பத்து இடங்களில் பாஜக தோல்வியை தழுவியிருக்கிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கின்றது. இதுவும் இந்த தேசத்தில் ஒரு மகத்தான அரசியல் மாற்றத்திற்கான ஒரு அறிகுறியாக நாம் பார்க்கிறோம். நாடாளுமன்றத்தில் நானூறு பேர் வெற்றி பெறுவோம் என்றார்கள். இருநூற்றி நாற்பத்தி ஐந்து அவர்களால் பிடிக்க முடிந்தது. இது தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவிற்கு பெரிய அடி கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து இந்திய கூட்டணி ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைந்து வருவதை இது காட்டுகிறது. இது தேசத்திற்கு ஒரு பாதுகாப்பான சூழலாக நாங்கள் பார்க்கிறோம். ஏற்கனவே நம்முடைய தலைவர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவதை எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், குற்றவாளிகளை இரும்பு கரத்தால் கொடுப்போம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதில் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. யாரும் சட்டத்தை கையில் கையில் எடுக்க முடியாது. அதற்கு தமிழக காவல்துறை, தமிழக அரசும் எந்த நேரத்திலும் அனுமதிக்காது என்பதுதான் இன்றைக்கு நாம் எடுக்கக்கூடிய கடுமையான நடவடிக்கை மூலம் நம்ம சொல்ல வேண்டியது.
தொடர்ந்து வந்து சீமான் நாம் தமிழர் சீமான் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தொடர்ந்து வந்து திமுக திமுக கொச்சத்தனமான விமர்சனம்.
போயிட்டு கலைஞர் அவர்கள் வந்து ரொம்ப அதை பத்தி நீங்க உங்களோட
நான் நேற்றைய தினமே நான் பத்திரிகை செய்தி கொடுத்தேன், நிறைய பத்திரிகை வந்திருந்தேன். ஒரு ஆர்வம் உள்ளவர்கள் இப்படி பேச மாட்டார்கள். ஒரு அற்புதமான தலைவரை ஒரு சமூகத்திற்கு பொருளாதார, அரசியல், சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு நிலைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் தலைவர் கலைஞரை அவர்கள் கால் தூசுக்கு கூட சமமாகாதவர்கள் இப்படி பேசுவது என்பது அபத்தமானது. எனக்கு கண்டனத்துக்குரியது. நான் நேற்றைய தினம் அதை கடுமையா சொன்னேன். ஆறறிவு உள்ள யாரும் இந்த செயலுக்கு ஈடுபட மாட்டார்கள்.
அது என்னோட என்னோட இந்த வழக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி
அப்புறம் பேசிட்டே இருப்பேன், நாங்க வழக்கு போட்டுட்டே இருக்கோம்னு நினைக்கிறாரா? வழக்கு மேல விளம்பரம் தேடலாம்னு நினைக்கிறாரா? என்ன நினைப்பாரு? இதெல்லாம் வந்து அடிக்கை காட்டுக்கெல்லாம் வேலி போட முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. டெபாசிட் வாங்க முடிஞ்சுதா? எவ்வளவு பெருசா கொக்கரிக்காரு, டெபாசிட்டே வாங்கலையா? முதல்ல எங்கேயோ டெபாசிட் வாங்க சொல்லுங்க. இதுவரை பல தேர்தலில் சந்தித்து கொண்டிருக்கிறாங்க, டெபாசிட் கூட வாங்க முடியல. ஆனா ஒரு வாய்ப்பு ஒன்றை பேசுவது என்பது நான் இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். இளைஞர்கள் வந்து கருத்தியல் நிலையில் அரசியலை அணுக வேண்டும். அவர்கள் உணர்வுபூர்வமாக போய்விடக்கூடாது. இன்றைக்கு இவர்கள் அங்கே பார், இங்கே பார், ஈழத்தை பார், புலிகளை பார் என்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள். அவருடைய உணர்வு உணர்வு நிலையில போய் விளையாடுகிறார்கள். இளைஞர்கள் அப்படி இருக்கக்கூடாது. இளைஞர்கள் வரலாற்றை படிக்கணும். பெரியாரை குறை சொல்கிறார்கள், கலைஞரை குறை சொல்கிறார்கள். பெரியாரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பெரியார் இல்லைன்னா இன்னைக்கு கோவலன் தான் கட்டிட்டு சுத்திட்டு இருந்திருப்பாரு. அதை மறக்க முடியுமா? இன்னைக்கு நான் இந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றேன்னா தலைவர் கலைஞர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களாம் செய்த தியாகத்துக்குனால நாங்க எங்களை கூப்பிட்டு எங்க விழா நடத்தாங்க. இதை நாங்க இந்த விழா நடத்த முடியுமா? ஆனா இதெல்லாம் அவர்கள் முதல்ல அவங்க வந்து வரலாற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை வரலாறு, இலங்கையினுடைய வரலாறை பேசுறதுனால தமிழ்நாட்டு வரலாற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி எந்த சமூக அமைப்பு இருந்தது, எப்படி இந்த சமூகத்தை நம்முடைய தலைவர்கள் மாற்றி எடுத்தார்கள், ஒரு அடிமை சமூகம் மாதிரி இருந்த தமிழ் சமூகத்தை எப்படி மாற்றி எடுத்திருக்கார்கள், இது யாருடைய பங்களிப்பு? தந்தை பெரியார் இல்லை என்றால், அண்ணா இல்லை என்றால், கலைஞர் இல்லை என்றால் இந்த சமூகம் எப்படி இருக்கும் என்பதை அவர் புரிந்து வைத்துவிட்டு பேசணும். இளைஞர்கள் அவருக்கு பின்னால போகக்கூடாது என்று நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.